இருந்தது, அதனால கொஞ்சம் லேட் ஆயிட்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ரேவதி, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்ல. கண்டிப்பாக வெ வெளிநாடு போகலாமே லதா, ட்ரை பண்ணீங்கன்னா போகலாம். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு பதினாறு நெய் விளக்கு போடுங்க. பதினாறு நெய் விளக்கு அம்பிகைக்கு போட்டு பேரு நட்சத்திரம் சொல்லி நான் வெளிநாடு போகணும் தாயேன்னு சொல்லுங்க, நடக்கும். ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருப்பாங்கள்ல அந்த அம்பிகைக்கு. சரியா? ராகுவுக்கு துர்க்கையை போய் வணங்குங்க, செவ்வாயும் வெள்ளியும். கேதுவுக்கு விநாயகரை திங்கக்கிழமை தோறும் போய் பதினோரு சுற்றி சுற்றி கும்பிடுங்க, கிடைக்கும். மகர லக்கணம் வேற, மகரம் நீர் ராசி, சுவாதி நட்சத்திரம், ராகு தசை, வெளிநாட்டு பயணம் கொடுப்பார், போகலாம் நீங்கள். வியூவர்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு போடுங்க. அப்போ தான் நான் உங்கள் கூட எப்போவும் வந்து உரையாட முடியும். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக்கு போட்டிங்களா? வியூவர்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு போடுங்க. உங்கள் ஆதரவில் தான் நான் வந்து நேரலை பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்.
பத்து பதினொன்று பன்னெண்டு இருபது இருபத்தொம்போது முப்பது முப்பத்து. நீங்கள் கார்த்திக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. தவறாமல் போய் கும்பிடுங்க. செவ்வரளி ஒரு முழம் சாத்துங்க, மூணு நெய் தீபம் போடுங்க, பன்னிரெண்டு சுற்று சுற்றி கும்பிடுங்க முருகரை. எனக்கு நல்ல வேலை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி கும்பிடுங்க. உங்கள் டேட்டுக்கு வந்து முருகர் தான் வரார். உங்கள் பர்ஸில் ஒரு முருகர் படம் கூட வச்சுக்கோங்க. வீட்டில் ஹாலில் முருகர் படம் மாட்டலாம், நல்லது. Thanks. தொழிலுக்கு அதிபதி முருகர் தான். உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக கூட நீங்கள் வந்து சஷ்டி கவசம் போட்டு கேட்கலாம். சஷ்டி கவசம் கேட்க கேட்க தொழில் முன்னேறும்.